இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஸ்பைனல் கார்டை பற்றி பார்க்குறோம். இதில் வந்து லோவர் பேக் பெயின் நிறைய பேருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். இந்த பேக் பெயின் வந்து பல்வேறு காரணங்களாக வர்றது. ஒன்று வந்து உடல் பருமன், வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். ரெண்டாவது நிறைய பேர் சிட்டிங் ஒர்க்கு, அதிக நேரம் உட்காந்துருக்கவங்களுக்கும் இந்த ஸ்பைனல் கார்டில் சீரான ரத்த ஓட்டம் செல்வது தடை ஏற்பட்டதுனால நிறைய பேருக்கு வரும். நிறைய பேர் அலுவலகங்களில் மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த சேரில் உட்காரதுனால அதனுடைய பொசிஷன் காரணமாக நிறைய பேருக்கும் இந்த இந்த லோவர் பேக் பெயினில் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி சிஸ்டத்தில் உட்காந்துருக்கவங்க அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காரதுனால அந்த ஸ்பைனல் கார்டு வந்து அப்படியே அழுத்தத்தின் காரணமாக லம்பார் சேக்கரலில் டேமேஜ் ஏற்பட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அதே நிறைய அந்த நரம்புகள் அழுத்தப்படுகிறது, இரத்த குழாய்கள் அழுத்தப்பட்டு சீரான இரத்த ஓட்டம் வந்து கால் பகுதிகளுக்கு செல்றது தடை ஏற்படுறதுனால அவங்களுக்கு கால்கள்லையும் அதிக வலி வரும். கால் மசில்ஸும் நிறைய கடுமையான வலிகளை ஏற்படுத்தும். இது மாதிரி பாதிப்புகள்லாம் இந்த லோவர் பார்ட்டில் வந்து ஏற்படும். அதுக்கு வந்து நமக்கு வந்து லோவர் ஸ்பைனல் கார்டுங்கிறது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த கட்டவரலுடைய சைட்ல இருந்து இந்த மீடியல் மேலியல்ஸுக்கு நேராக இது கவர் ஆகக்கூடிய பகுதி தான் இந்த லம்பார் சேக்ரல் அப்படிங்கிற ஒரு பார்ட் நம்ம சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் மூணு விரல் வச்சா சர்விக்கல், அடுத்தது நாலு விரல் வச்சா தொராசிக்கல், அடுத்தது எஞ்சி இருக்கிற பகுதி லம்பார் சேக்ரல். அப்போ இந்த லம்பார் சேக்ரல் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். நிறைய ஸ்கேன் எடுத்துட்டு வருவாங்க. லம்பார் டூ சேக்ரல் ஒன்று வரைக்கும் கம்ப்ரஷன் இருக்கும், டிஸ்க் கொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜிங்கு, நரம்பு அழுத்துதல், இப்படி பல்வேறு பிரச்சனைகள். அப்போ ரொம்ப அவங்க படுக்கவும் முடியாது, உட்கார முடியாது, கடுமையான வலிகள் இருக்கும். அப்போ சில பேருக்கு சொல்லிங்க ஏற்பட்டுரும். அப்போ அது மாதிரி பல பாதிப்புகள் ஏற்படும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் back pain, disc collapse, disc bulging, கடுமையான அடி முதுகு வலி எல்லாத்துக்கும் வந்து இந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்போம். அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது இந்த பார்ட் இருக்கு பாருங்க, இது கவர் ஆகணும். இது சென்டரில் வரும். இதுல இருந்து இப்போ காட்டியிருக்கல, இந்த பகுதிகளுக்கு சீரான ப்ராப்பராக அழுத்தம் கிடைக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு அழுத்தம் கொடுத்தோம்னா வலி அதிகமாயிடும். கரெக்டாக பண்ணணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இது மாதிரி ஸ்டிக்கு கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல அப்படி அழுத்தத்தை கொடுத்து அப்படியே கொண்டு வருவோம். அப்படியே கொண்டு போகும்போது எங்கே வந்து பிளாக்கேஜ் இதாகுது, எங்கே வந்து அழுத்தம் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு இது அற்புதமாக வந்து பயன்படும். இது மாதிரி கொடுக்கணும். இது மாதிரி ஒரு டென் கவுண்ட் கொடுக்கும்போது எங்கே வந்து கடுமையாக வலி இருக்கோ அந்த இடம் பாதிக்கப்படுகிறது டயக்னோஸ் பண்ணுறது பயன்படும். இப்போ இந்த இடத்துல கொடுக்குறோம்னா இது லம்பார் டூ, இந்த இடத்துல வருதுன்னா லம்பார் த்ரீ, இது லம்பார் ஃபோர், லம்பார் ஃபைவ், இது sacral one two three four five. இப்போ இந்த இடத்துல கொடுக்குறோம்னா வலி இருந்துச்சு அப்படின்னா லம்பார் த்ரீலையும் சேக்ரல் த்ரீ ஃபோர் ஃபைவ் இதில் வந்து கடுமையான வலி இருக்கு, அந்த இடத்துல டிஸ்க் பல்ஜிங் இருக்கு, இல்லை டிஸ்க் இந்த கம்ப்ரெஷன் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கும். அப்போ இந்த இடத்துல எதுவுமே வலி இல்லைன்னா பேக்கில் பெயின் இருக்காது. சில பேருக்கு பேக் பெயின் கடுமையாக இருக்கு, ஆனால் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இந்த இடத்துல வலியே இல்லைன்னா அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை வரும். லேடிஸாக இருந்தாலும் யூட்ரஸ் ஓவர் பிரச்சனை இருக்கும், ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் சிறுநீரக பாதிப்பு இருந்தாலும் பேக்கில் பயன்பெறும். அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் பயன்படும்.
ஆக கடுமையான இந்த lower back pain, disc collapse, disc bulging எதாக இருந்தாலும் இந்த பகுதியில் மட்டுமே அழுத்தம் கொடுத்து அந்த வலிகளை குறைப்பதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். அதோடு மட்டுமல்ல, இன்டர்னல் ஆர்கானும் சேர்த்து கொடுப்போம் நம்ம. அது கொடுக்கறதுனால அந்த பகுதிக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய உறுப்புகளும் ஸ்ட்ரெங்தன் பட்டு இந்த வலிகளை வந்து நம்ம குறைக்கலாம். எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் ஒருத்தர் பேக் பெயினில் கஷ்டப்படுறாங்கன்னா இதை கொடுத்து குறைப்பதற்கும் இது நமக்கு பயன்படும். இப்போ பார்த்தீங்களா, இப்படி வச்சிடுறோமா, எப்படி கொடுக்குறேன்னு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பொசிஷன் மாறக்கூடாது. இதான் ட்ரைனிங் எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுத்துட்டு அப்படியே கொடுத்துட்டு இந்த பக்கம் வருதா, அப்படியே இது மாதிரி ஆயில் இருக்குது, க்ரீம்ஸ் இருக்குது, ரெண்டும் லைட்டாக அப்ளை பண்ணிட்டோம்னா ஸ்கின்னு டேமேஜாக இருக்காது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில பேர் ஸ்கின்னு ரொம்ப தடிமனாக இருக்கும். அப்போ தடிமனாக உள்ளவங்க அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கலாம். சாஃப்டாக இருக்கணும், லைட்டாக அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வரணும். ஆமாம், வலிக்குதுன்னாங்கன்னா நிறுத்தி மெதுவாக கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து போகுதில்ல, அப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு இந்த சைடில் வச்சு அழுத்தத்தை அப்படி கொடுத்து இந்த சைடில் கொடுக்குறோமா, அப்படியே அழுத்தத்தை கொடுத்து அப்படி கொண்டு வந்தோம்னா அப்படியே போகும். பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. கட்டையை கொடுத்துட்றோமா. அடுத்தது பாருங்க எப்படி கொடுப்போம். அப்படியே முதுகில் எல்லாத்துக்கும் இந்த முட்டி கீழே எதையாவது கொடுத்துட்டோம்னா பேக் பெயின் வந்து நல்லா ரிலீஃப் ஆகும். இப்போ யாருக்கும் பேக் பெயின் இல்லை? சரி சரி. இது ஃபுல்லாக ஃபைனல் கட்டுக்கு இப்படியே வந்துட்டு இதுலேயும் ஃபுல்லாக இதுலேருந்து அடுத்தது இதை முடிச்சுக்கிட்டு அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னா தண்டுவடம் சீரான ரத்த ஓட்டம் உடல் முழுவதும் செல்வதற்கு நமக்கு வந்து அற்புதமாக பயன்படும். ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பேக் பெயின், லோவர் பேக் பெயினுக்கு வந்து அற்புதமாக வந்து இது நூறு சதவீதம் தீர்வு காணலாம். முதுகு வலி, பேக் பெயின் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் தீர்வு காண அணுகவும் முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொடர்புக்கு nine triple four six four one zero six two. கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.